அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காணொளியில் நவவீரர்கள் மூலம் எப்படி இந்த வேளிர் சமுதாயம் உருவாகியது என்பதை காணலாம். இந்த முருகனின் வழி வந்தவர்கள்தான் சத்தியபுத்திரர்கள் என்று, இந்த சத்தியபுத்திரர்கள் முருகனின் தளபதிகளாக இருந்தார்கள் என்பதும், அவர்கள் மூலம் வழிவந்தவர்கள்தான் இந்த வேளிர், அவர்களை தான் சத்தியபுத்திரர்கள் என்று மௌரியர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த வேளிர்தான் தமிழை பேணிக்காக்க பெரும் கொடைகளை செய்த வள்ளல்களாக உள்ளனர். இவர்களை குறிப்பிடத்தக்கவர்கள் 7 பெருவள்ளல் மார்களாவார்கள். இந்த 7 வள்ளல்கள் பற்றிய குறிப்புகள் சங்ககால புலவர்களின் இலக்கிய பாடலை கொண்டு நாம் அறிய முடிகிறது. இந்த வேளிர் சமூகத்தின் மூதாதையர்களாக இருந்தவர்கள்தான் இந்த நவவீரர்கள் என்று போற்றப்படும் முருகனின் தளபதிகள் ஆவார்கள். அவர்கள் முறையே 1 வீரவாகுதேவர், 2 வீரகேசரி, 3 வீர மகேந்திரர், 4 வீர மகேஸ்வரா, 5 வீர புரந்தரா, 6 வீர ரக்காதா, 7 வீர மார்த்தாண்டா, 8 வீர அந்தகா, 9 வீர தீரா. இந்த நவவீரர்களிலிருந்து வந்த வேளிர் மூலம் வெளிப்பட்ட 7 பெருவள்ளல்கள் மற்றும் அவர்களைப் போன்று இருந்த இதர மன்னர்களும் இந்த மூவேந்தர்களை விடுத்து தனித்து ஆட்சி புரிந்து வந்தார்கள். இவர்களை சத்தியபுத்திரர்கள் என்று மௌரியர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இந்த 7 பெருவள்ளல்கள் யார் என்று பார்த்தால் பாரி, பேகன், அதிகமான், காரி, ஓரி, ஆய், நல்லி என்பவர்கள் அவர்கள். இவர்கள் சேர, சோழ, பாண்டிய, பல்லவ மன்னர்கள் அல்லாத சிறந்து விளங்கிய சிறுநல பகுதிகளை தனியாக ஆட்சி புரிந்து வந்த மன்னர்கள் ஆவார்கள். இவர்கள் கொடை கொடுப்பதில் சிறந்து விளங்கியதால் இவர்களை 7 வள்ளல்கள் என்று புலவர்களின் குறிப்புகளை கொண்டு அறிய முடிகிறது. இவர்கள் சங்க காலத்தில் வாழ்ந்த பழமை வாய்ந்த தமிழ் மன்னர்கள் ஆவார்கள். இவர்கள் இசையில் வல்ல பாணர்களுக்கும் கூத்தாடிகளுக்கும் நடனமாடி பாட்டு பாடு காட்டும் வீராளியர்களுக்கும் தடரி என்ற தோல் கருவி வாசிக்கும் பொருணர் என்ற கலைஞர்களுக்கும் வாரி வாரி கொடைகளை கொடுத்துள்ளார்கள். எனவே இந்த புலவர்கள் பாடிய பாட்டுள்ள செய்திகளை கொண்டு பல நூல்கள் அதன் பாட்டின் வகையை கொண்டு பத்து பாட்டுவை ஒரு தொகையாகும். அதை போன்று எட்டு தொகை என்றும் வரிசைப்படுத்தி ஒழுங்குபடுத்தியுள்ளார்கள். இதில் இந்த நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புகநானூறு, புறநானூறு ஆகியவை எட்டு தொகையில் அடங்கும். இவற்றில் நூறுக்கணக்கான புலவர்களின் பாடல்கள் இருக்கின்றன. இதன் மூலம் தமிழ் இலக்கியங்களை கொடைகள் கொடுத்து இந்த ஏழு வள்ளல்கள் பேணி பாதுகாத்து வந்தனர், வளர்த்தனர் என்பது புலப்படுகிறது. இவர்கள்தான் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு பெரும் தொண்டாற்றி அந்த காலத்தில் உள்ளார்கள். இவர்கள் அவர்கள் வாழும் பகுதியை அடிப்படையாக கொண்டு சேர நாட்டு வேளிர், சோழ நாட்டு வேளிர், பாண்டி நாட்டு வேளிர் என்று கூறலாம். இதில் சேர நாட்டு வேளிர்களை முதலில் பார்க்கலாம். இதில் முருகன் நட்பேர் நெடுவேல் ஆவி, இவரை நெடுவேளாவி என்றும் கூறுவார்கள். இம்மன்னன் சங்க காலத்தில் பொதினி, அதாவது பழனி என்று கூறப்படும் தற்போதைய இடத்தில் தலைநகராக கொண்டு ஆட்சி புரிந்தான். இவன் ஆவியர்குடியை சேர்ந்தவன். அக்காலத்தில் இப்பழனியில் வைரக்கற்களாக கற்களை அரக்கில் பதித்து பட்டை தீட்டும் தொழிலை செய்து வந்தனர். அதற்கு அடுத்து குறிப்பிடப்படும் உள்ள மன்னர் பதுமன். நெடுவேளாவிற்கு பிறகு இவன் இப்பழனி பகுதியை ஆண்டான். இவன் ஒரு பெண்ணை இமய வரம்பன் நெடுஞ்சேரலாதன் என்பவனும் மற்றொரு பெண்ணை செல்வ கெடுங்கோ வாலியா ஆதான் இரும்போலை என்ற சேர மன்னர்கள் மணந்தனர். அதை அடுத்து பேகன், வையாவி கோப்பெரும் பேகன் என்று இவனை அழைப்பார்கள். இவரும் பழனி போதினிமலையை தலைமையாக கொண்டு ஆட்சி செய்த வள்ளல்களில் கடைவள்ளல் என போற்றப்படுகிறார். இவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த புலவர் பரணர் மற்றும் கபிலர் இவனை போற்றி பாடியுள்ளார்கள். இந்த பேகன் ஆண்ட நாடு பெருங்கல் நாடு என போற்றப்படுகிறது. அதையடுத்து நன்னன். இவன் பாரம் என்ற நாட்டை ஆண்டு வந்தான். பாலி என்னுமிடம் இவன் தலைநகராக இருந்துள்ளது. இவனை பற்றி பரணர் பாடியுள்ளார். இங்கு பாலிநகரில் பொற்குவியல்கள் சேமித்து பாதுகாத்து வந்தனர் என்ற குறிப்புகளும் பரணர் பாடலில் உள்ளது. இவன் சேரன் களங்காய்க்கண்ணி நார்முடி சேரனோடு போரிட்டான். மேலும் இளஞ்சேரல் இரும்பொறையோடும் மற்றும் சோழ மன்னர் பெரும்புட் சென்னியை எதிர்த்தும் போரிட்டுள்ளான். அவ்வாறு இவன் வாகை பெருந்தகை என்னுமிடத்தில் சேரன் களங்காய் கண்ணி நரிமுடிச் சோழனுடன் போரிட்டு அப்போர்க்களத்தில் இந்நன்னன் இறந்தான். இந்த நன்னனுடைய மருமகன் விச்சிக்கோ பச்சைமலை, அதாவது தற்போதைய திருச்சி, பெரம்பலூர், சேலம் மாவட்டங்களில் பரவியுள்ள கிழக்கு தொடர்ச்சி மலை பகுதியில் இருந்து ஆட்சி புரிந்து வந்தவன். அதாவது கொல்லிமலை, கல்வராயன் மற்றும் சேர்வராயன் மலை பகுதியில் ஆகும். இவன் தற்கால நீலகிரி மலையில் ஒரு பகுதியை இந்த விச்சிக்கோ மன்னன் ஆண்டு வந்துள்ளான். அதை போன்று சோழ நாட்டு வேளிர் மற்றும் பாண்டி நாட்டு வேளிர்கள் இந்த மூவேந்தரின் சில பகுதியில் தனியாக ஆட்சி புரிந்தனர். அவ்வரிசையில் சோழ நாட்டு வேளிராக முக்கியத்துவம் வாய்ந்தவர் அழுந்தூர் வேல் திதியன். இவன் அழுந்தூர் என்னும் ஊரை கொண்டு வேல் குலத்தைச் சேர்ந்தவன் ஆவான். இவனின் மகளே கரிகாலன் என்ற சோழ மன்னனின் அன்னையாவாள். இந்த அழுந்தூர் தற்போதைய மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள தேரெழுத்து ஊராகும். இந்த சோழ நாட்டு வேளிரில் நெடுங்கை வேண்மான் என்பவனும், நெடுவேலாதன் என்பவனும், அதன் எழினி என்பவனும், வாட்டாற்று எழினியாதன் என்பவனும், அழுந்தூர் வேல் திதியனை பற்றி நாம் பார்த்தோம். வேலவேல்வி, வேலவி இது போன்ற சோழ நாட்டு பல வேளிர் மன்னர்களும் ஆட்சி புரிந்துள்ளனர். இவர்கள் சமகாலத்தில் இருந்துள்ளனர், அடுத்தடுத்தும் வாழ்ந்துள்ளனர். இதை இவர்களின் புலவர்கள் பாடல்களை கொண்டே அறிய முடிகிறது. பாண்டி நாட்டு வேளிர், இதில் ஆய் ஆண்டிரன், பொதியிற் செல்வன் திதியன், பாரிவேல், இருங்கோவேள் ஆவார்கள். இதில் பாரிவேல் குறிப்பிடத்தக்க வேளிர் மன்னர் ஆவார். இதில் இந்த பாரியை அடுத்து இருங்கோவேள் என்பவர் முக்கியம் வாய்ந்தவர். இவர் கள்ளர் மரபினை சார்ந்தவர் ஆவார். தற்போதும் தஞ்சை, திருச்சி, புதுக்கோட்டை பகுதியில் வாழும் கள்ளர் இன மக்களின் ஒரு பிரிவினர் இருங்கோவேள் என்ற பட்டப்பெயரை அடைமொழியாக கொண்டுள்ளனர். இந்த இளங்கோவேல் தான் பாரி மகளை மணந்து கொள்ள மறுத்தான் ஆவான். எனவே இதை கொண்டு இந்த வேளிர் வரலாற்றில் உள்ள மன்னர்கள் மலைப்பகுதியிலும் ஒரு சில குறுநிலப் பகுதிகளை வைத்துக்கொண்டு சேர சோழ பாண்டிய மன்னர்களிடம் தனித்து இருந்து இவர்கள் சுய ஆட்சி தன்னாட்சி புரிந்து வந்தார்கள் என்பது தெரிகிறது. அவ்வப்போது சேர சோழ மன்னர்களின் ஆதரவை பெற்று அவர்கள் ஒரு சில மன்னர்களை எதிர்த்து தங்களுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார் என்பது தெரிகிறது. எனவே அவர்கள் வாழ்ந்த இடங்களை அடிப்படையாக கொண்டு சேர சோழ பாண்டிய வேளிர் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள்தான் நமது தமிழை போற்றி பாதுகாத்துள்ளனர். அவர்கள் மூலம் சங்ககால பல நூல்கள் உயிர் பெற்று வாழ்ந்தன. புலவர்கள் நன்றாக இருந்தனர். எனவே இவர்கள் காலம் தமிழுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லக்கூடும். எனவே இத்தகைய வேளிர் மக்களை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். இவர் முருகன் வழி வந்த நவவீரர்கள் வந்த வீரர்கள் ஆவார்.